Hello friends, welcome to Riyas T N P S C channel. இன்றைக்கி நம்ம லெவன்த்து தமிழ், அதாவது சிறப்பு தமிழ், லெவன்த்து சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு பாக்ஸ் ஐட்டம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பாருங்கள், அகராதிகளோட இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து கேட்கலாம், பொறுத்துக்கையில் கேட்கலாம், இல்லைன்னா இதை கொடுத்துட்டு இது யார் எழுதுனது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதில் பாருங்கள், சதுர அகராதி அது வந்து எழுதுனவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் ஆங்கில அகராதி பெப்ரிஷியஸ். பட அகராதி ராமநாதன். தமிழ் சொற்பிறப்பியல் ஒப்பியல் அகராதி ஞான பிரகாச. திராவிட சொற்பிறப்பியல் அகராதி பரோ எமினோ அவங்க வந்து எழுதியிருக்காங்க. பழமொழி அகராதி பெர்சிவல். அடுத்து பாருங்கள், நிகண்டுகள் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம நிகண்டுகள்னு படிச்சிருப்போம். ஆனால் இது எது யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. அதை வந்து சிறப்பு தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சிறப்பு தமிழ்னா ஓல்டு சிறப்பு தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. திவாகர நிகண்டு அப்படின்னு இருக்கும். அதை எழுதினவர் வந்து திவாகர். அடுத்து வந்து பிங்கள நிகண்டு பிங்களர். சூடாமணி நிகண்டு மண்டல புருடர். இதெல்லாம் பாருங்கள், திவாகரம் வந்து திவாகரர் வரும். பிங்கள நிகண்டு பிங்களர். சூடாமணி நிகண்டு பாருங்கள், மண்டல புருடர் அப்படின்னு இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அகராதி நிகண்டு அப்படின்னா சிதம்பர ரேவண சித்தர். கயாதர் நிகண்டு கயாதரர். உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உரிச்சொல் நிகண்டு வந்து காங்கேயர். இதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பாடத்திலே புக் பேக் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அப்படியே கூட கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. அதை பாருங்கள். சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் தஞ்சை. நிகண்டு என்பதன் பொருள் தராத சொல் அப்படின்னு எதுன்னு கேட்குற, பொருளை தராத சொல் அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஆன்சர். பிள்ளை என்னும் இளமை பெயர் கொண்ட விலங்கு அணில். நிலவு என்னும் பொருள் தராத சொல். இப்படி தான் இப்போ வர வர ட்விஸ்ட் வைக்கிறாங்க. நம்ம வந்து பொருள் தரும் அப்படிங்கிற மாதிரி சந்திரன், மதி, திங்கள் அப்படின்னு வந்து நோட் பண்ணி, நிலவு என்னும் பொருள் அப்படின்னோன்னா சந்திரன் இல்லைன்னா மதி அப்படின்னு வந்து போட்டுட்டு போயிடுவோம். ஆனால் கொஷின் நல்லா நோட் பண்ணுங்கள். தராத சொல் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஆன்சர் என்ன வரும்னா ஞாயிறு. ஏன்னா ஞாயிறு வந்து சூரியனை வந்து குறிக்கும். அடுத்து பாருங்க, சதுரகராதியின் சொற்பொருள் விளக்க வரிசை முறை. வரிசையில் வந்து சதுரகராதியில் வந்து சொற்பொருள் வந்து விளக்கியிருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. பெயர், பொருள், தொகை, தொடை இந்த ஒரு வந்து விளக்கங்கள் கொடுத்துருப்பாரு. சதுரகராதி எழுதினவர் யார்? வீரமாமுனிவர். நம்ம இப்போ தான் பார்த்தோம். எந்த வருஷம் எழுதியிருப்பாரு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, பெயர், பொருள், தொகை, தொடை. இது மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்து வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி அப்படிங்கிறது வந்து எழுதியிருப்பாங்க. அகர முதலி வந்து சிலபஸில் இருக்குது. அதை யார் எழுதுனாங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, சிலபஸ்லேயும் கவர் ஆகுறாங்க. அதை யார் எழுதியிருப்பாங்க, எந்த வருஷம், அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.